ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே வணக்கங்க. என்னென்னா, உங்களை யாராவது அடிக்கடி பலவீனமாக பார்த்தா அது உங்களுடைய தொழில், உங்களை தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கும் இல்லைங்களா? அதுக்கு வந்து நீங்கள் வெளிப்படுத்துகிற பழக்க வழக்கங்கள் தான் காரணம், சரிங்களா? அதை மாற்றிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அதுலேருந்து மீண்டு வரலாம். அது என்னன்னு பார்த்தரலாம். சில நடத்தைகள் வந்து உங்களுக்கே தெரியாமலேயே உங்களை பலவீனமானவ, தன்னம்பிக்கையாக இல்லாதவங்களா காமிக்குங்க. இந்த பழக்க வழக்கங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்னன்னு நம்ம சொல்கிறோங்க. அது தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து நீங்கள் விடை பெற்று வந்துட்டீங்கனாலே உங்களை யாருமே வந்து அப்படியே பலவீனமாக பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மொத்தம் ஆறு. அதில் வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா, அதிகமாக ஒருத்தர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறதுங்க. என்னென்னா, நான் எல்லாருமே நம்ம தப்பு செய்கிறோம், ஆனால் வந்து உரிய நேரத்தில் மன்னிப்பு கேட்குறது நல்ல பழக்கம்தான். இருந்தால் கூட வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கும் அதிகமாக மன்னிப்பு கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? நீங்கள் தவறு செய்யாமலேயே அல்லது தெரியாமையே செஞ்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பல முறை மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து உங்களை வீக்காக தான் காமிச்சுக்கும், சரிங்களா? அவங்க இப்போ உங்கள் மேலேயே உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லை, அதனால தான் பயத்தின் காரணமாக சில இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நினச்சிக்குவாங்க. அதை வந்து உங்களுக்கு பழக்கமாகவும் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து மாற்றிக்கணுங்க. உங்கள் செயலுக்கு வந்து நீங்கள் பொறுப்பேற்கிறது முக்கியம்தாங்க. ஆனால் கூட எல்லாமே உங்கள் தவறு இல்லை அப்படின்னு நினைவுல வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது உங்களுடைய இதில் வந்து உறுதியாக இருக்கணுங்க. நீங்கள் செய்கிற செயலில் இதுக்கெல்லாம் ஒரு தடவை மன்னிப்பு கேளுங்க போதும். அப்போ இல்லைன்னா பொழுதுனிக்கும் மன்னிப்பு கேட்டால் நீங்கள் வீக்காக தான் உங்களை பார்ப்பாங்க. உங்களுக்கு வந்து பலவீனமாக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் இந்த பழக்கத்தை மாற்றிக்கிட்டிங்கனாலே மற்றவங்க முன்னால் நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்க மாதிரி, தன்னம்பிக்கையாக இருக்க மாதிரி இருக்க முடியும், சரிங்களா? அடுத்தது என்னென்னா, எஸ் ஆர் நோன்னு சொல்கிறதுக்கு வந்து தயங்குறதுங்க. என்னென்னா, இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹெசிடேட் பண்ணுறது, சரிங்களா? அது சொல்கிறது சில பேருக்கு வந்து யாருக்காவது பண உதவியோ வேறு உதவியோ கேட்டால முடியாதுன்னு சொல்கிறதுக்கு வாயே வராது, சரிங்களா? தனக்கு இயலாதுன்னு சொல்கிறதுக்கு ம மிகவும் தயங்குவாங்க. உதாரணமாக வச்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாம்ளே வந்து ஒரு இடத்துலையே வேலை செய்கிறோம், இல்லையே வீட்லேயே வேலை செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஒர்க் லோடு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஒரு வேலைக்கு சரி அது வேண்டாங்க. நீங்கள் வந்து ஃபேக்ட்ரியில் இல்லை ஒரு ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒரு ஷிஃப்ட்டுக்கு மேலே இன்னொரு ஷிஃப்ட்டையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நீங்கள் வந்து முடியாதுன்னு சொல்லாமல் ஒரு தடவை செஞ்சால் பரவாயில்ல. ஆனால் அதையே நீங்கள் அடிக்கடி வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அப்போல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நோ சொல்ல தெரியணுங்க. இல்லைன்னா உங்கள் மேலேயே அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இதாக பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. சரிங்களா? அப்போ வந்து தைரியமாக நீங்கள் வந்து நோ சொல்ல தயங்கவே கூடாதுங்க. அடுத்தது என்னென்னா, எதுவுமே ஃபேஸ் பண்ணாமல் ஆர்கியூ பண்ணாமல் நம்மளுக்கு எந்த மோதல் வந்தாலும் தவிர்த்துட்டு போகக்கூடாதுங்க. என்னென்னா மோ அதாவது ஆர்கியூமெண்ட்டு, மோதல் இதெல்லாம் சங்கடம்தான். ஆனால் வந்து கண்டிப்பாக அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அவற்றை முற்றிலுமாக நீங்கள் தவிர்ப்பது வந்து அதனுடைய தீர்வாகாது. என்ன தொடர்ந்து நீங்கள் மோதலை த தவிர்த்துட்டே வந்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா, நீங்களே உங்களை வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கீங்க, தைரியம் இல்லாத போல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களை வந்து மற்றவங்க வந்து குறைத்து மதிப்பீடு செய்வாங்க. அதனால் தேவையற்ற வாக்குவாதங்களை தொடங்கவும் வேணாம், நீங்கள் வந்து இது பண்ண வேணாம், ஆக்ரோஷமாக இருக்க வேணாம். ஆனால் உங்கள் எண்ணங்களை வந்து அமைதியான மரியாதைக்குற முறைகளை வந்து வெளிப்படுத்த தான் வேணும். சரிங்களா? விலகி விலகி போகக்கூடாது. எங்கே நம்ம மோத வேணுமோ அங்கே கண்டிப்பாக வந்து நம்ம நிதானமாக அமைதியாக நம்மளுடைய கருத்துக்களை வந்து கூறணும். இல்லைன்னா மற்றவங்க வந்து உங்களை மதிக்க மாட்டாங்க. ரைஸ் பண்ண கற்றுக்கணுங்க. ஏன் மேலும் அவர்கள் தவறுகளை வந்து தைரியமாக மேலும் மேலும் செய்வாங்க. அதனால் அதுக்கெல்லாம் நம்ம வழிவிடவே கூடாது. தைரியமாக நம்ம வந்து எந்த டைமில் ரைஸ் பண்ணி பேசணுமோ அதை கண்டிப்பாக பேசணுங்க. அடுத்தது எது வந்து நம்மளை பலவீனப்படுத்துதுன்னா, எப்பொழுதும் மற்றவங்களுடைய வந்து ஒப்புதல், அக்செப்டன்ஸை வந்து எதிர்பார்க்கறது. மற்றவங்கக்கிட்ட போய் ஒப்புதல் பெறுறது வந்து பெருமையாக தான் ஃபஸ்ட்டில் இருக்குங்க. ஆனால் தொடர்ந்து அதையே செஞ்சு பாருங்கள், உங்களை வந்து வீக்காக நினச்சிக்குவாங்க. அல்லது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வீக்காக தான் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நாம்ளே எடுத்துக்கோங்களேன், மற்றவங்களுடைய அக்செப்டன்ஸையே நம்ம எதிர்பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து அவங்க சொல்லணும், அவங்க சொல்கிறது ரைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்நோக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய திறன் மேலேயே நம்பிக்கை நான் நம்பிக்கை இல்லைன்னு தாங்க அர்த்தம். அப்போ வந்து நம்ம வந்து மற்றவங்கள சார்ந்து இருக்கிற மாதிரி தானே அர்த்தம் ஆகுது. அதில் வந்து நம்மளுடைய முடிவில் நம்மளுக்கு நிச்சயம் இல்லை அப்படின்னு தானே இருக்குது. அதனால ஏன் வந்து மற்றவங்க முன்னால் நம்ம வீக்காக போயிட மாட்டாங்களா? அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இவனுக்கு எதுவுமே தெரியாது, நம்மளை வீக்காக நினைப்பாங்க இல்லைங்களா? அதனால எப்பவுமே வந்துங்க மற்றவங்களுடைய இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கன்சல்ட் வேணால் பண்ணிவிட்டு உங்களுடைய சொந்த வந்து தீர்ப்பை நம்பி உங்களை முடிவுக்கு வந்து நீங்கள் செய்கிறது தான் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் வலிமையும் காட்டுங்க. சரிங்களா? அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்குன்னு ஒரு ஒரு எல்லை கோடு வந்து நிர்ணயிச்சுக்கணுங்க. எல்லைக்கோடு மிக மிக அவசியங்க. அதை வந்து நம்ம எதில் வந்து வசதியாக இருக்கோம், மற்றவங்க வந்து நம்ம எப்படி நடத்துறதுக்கு வந்து நம்ம வந்து ஒத் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இது. சரிங்களா? ஏ அது வந்து என்னென்னா உங்களை வந்து யாருமே அணுக முடியாது, நீங்கள் மோசமானவங்கள ஆக்கிறதுக்கு இல்லைங்க. ஆனால் வந்து உங்களுடைய சொந்த ம உணர்ச்சி ஆரோக்கியத்தை நீங்கள் மதிக்கிறீங்கன்றது தான் காட்டுறது, சரிங்களா? இது வந்து சுயமரியாதை மற்றும் வலிமையின் தெளிவான குறிக்காட்டிங்க. உங்கள் எல்லைகளை வந்து செயல்படுத்த தொடங்கி பாருங்க. நீங்கள் வந்து இவ்வளோ இந்த லிமிட்டில் தான் நீங்கள் பேசணும், இந்த லிமிட்டு தான் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்குள்ளாரே ஒரு மாற்றத்தை காண்பீங்க. நேர்மறையான மாற்றம் உங்களுக்குள்ளாரே ஏற்படுங்க. முக்கியமான தகவலுக்கு வந்துட்டோங்க. என்னென்னா சுய பராமரிப்பை வந்து நம்ம புறக்கணிக்க கூடாதுங்க. நம்மளை நாமளே வந்து சுய பராமரிப்பு செஞ்சுக்கணும். அது ஆடம்பரம் இல்லைங்க, அது முக்கியமான ஒன்றுங்க. என்னென்னா உங்கள் உடல், மனம் மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியத்தை நம்ம வந்து கவனிச்சுக்கணும் இல்லைங்களா? கவனிச்சிக்க தவறினோன்னா என்ன ஆகும்? சோர்வு ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும், நம்மளையே நம்மளுக்கு பலவீனமாக காட்டுறதோடு நம்மளுடைய ஒட்டு ஒத்த வாழ்க்கையும் பாதிக்கும் இல்லையா? அதனால நம்மளுடைய பராமரிப்பு, சுய பராமரிப்புக்காக நேரம் ஒதுக்கணுங்க. நம்மளுடைய சொந்த தேவைகளுக்கு முன்னுரிமை அளிக்கணுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை மதிக்கிறீர்கள் அப்படின்றது காட்டுது. இது வந்து மற்றவர்கள் பார்வையில் வந்து உங்களை வந்து அப்படியே வலிமையாக இருக்க மாதிரியும் நம்பிக்கையுடனும் காட்டும். நீங்கள் வந்து எப்பயுமே நல்ல வில் பவரோட, நல்ல இதோட சுய பராமரிப்போடு இருந்து பாருங்கள், எப்படி வந்து ஒரு மேன் பவரோட இருக்கீங்கன்னு தெரியும். சுய பராமரிப்பு தாங்க முக்கியமான ஒன்று. அதுதான் முதல் படியும் கூட. இந்த ஆறு பழக்க வழக்கங்களையும் நம்ம வந்து பராமரித்தோம்னாவே நம்மளை யாருமே பலவீனமாக பார்க்க மாட்டாங்க, குறையாக மதிப்பிட மாட்டாங்க. மேலும் நமக்கே தன்னம்பிக்கையும் மன வலிமையும் பெருகுங்க. இதை வந்து ட்ரை பண்ணி நல்லா வந்து நல்லா செல்ஃப் கான்ஃபிடெண்ட்டாக இருப்போங்களா, சரிங்களா? நம்மளை பலவீனப்படுத்தும் பழக்கங்களை மாற்றிக்கலாங்க. நன்றிங்க, வணக்கங்க.